கருணை ஜமால் கவிஞர் காமூர் தலைவர் கலைஞருக்கு இப்படி உறுதியாக இருந்த இஸ்லாமியர்கள் பல நண்பர்கள் உண்டு இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கும் தலைவர் கலைஞருடைய புகழை சொல்லக்கூடிய கள்ள கல்ல கொண்ட கருணாநிதி பாட்டை பாடினவர் நம்முடைய நிறைந்திருக்கக்கூடிய நாகூர் அவர்கள் இசைமரசு நாகூர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரண்டி அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த அவருக்கு தோல் கொடுத்து என்னவர் என்ன திருக்குரிய காகிதம் இல்லாதவர்கள் முஸ்லிம் சமுதாயத்துக்கு நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் என்னுடைய நன்றின்னு காகிதம் காகிதமில்லைத்தவர்கள் கடைசி நேரத்தில் அவர் மறைவதற்கு முன்னால் தலைவர் கலைஞருடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னார் அவர் அதுவரை நன்மைக்காக மட்டும் இல்லை அதை விட அதிகமான நன்மைகளை தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் செய்வார் செஞ்சார் தலைவர் கலைஞருடைய சாதனைய நான் பட்டியலிடும்னா நேரம் அதான் சுருக்கம் சொல்லுகிறேன் முதல் முறை ஆட்சிக்கு வந்ததும் மிலாது நபிக்கு அரசு விடுமுறை அதிமுக அரசு ஆட்சிக்கு ரத்து செஞ்சது மீண்டும் ஆட்சிக்கு வந்த தலைவர் அந்த கலைஞர் செஞ்சு மீண்டும் தலைவரை மிலாது அரசு விடுமுறை உருவ முஸ்லிம்களை பிற்படுத்த பட்டியல சேர்த்தார் சிறுபான்மையினர் நல ஆணையத்தை தொடங்கினார் பக்தாரிய சுட்டுக்கெல்லாம் பராமரிக்க முதல் முதலாக மானியம் வழங்கினார் தமிழ்நாடு சிறப்பாமையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் தொடங்கினார் உருது அகாடமி தொடங்கினார் காய்தமிழத் லிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கி இடம் ஒதுக்கினார் பிற்படுத்தப்பட்ட ஒரு இட ஒதுக்கீட்டில் இஸ்லாமிகளுக்கு மூன்று புள்ளி ஐந்து இட ஒதுக்கீடு கொடுத்தார் காய்தமிளத் மகளிர் கல்லூரியை உருவாக்கினார் காய்தமிழத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம் வழங்கினார்

கடந்த நான்கு ஆண்டு ஆட்சிகளை சிறப்பா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அண்மையில கூட தமிழ்நாடு ஆட்சி இல்லம் கட்டப்படும் அறிவிச்சிருக்கிறோம் இஸ்லாமிய மக்களுக்கான நம்ம திராவிட மாத அரசு முத்தாய்ப்பான சில சாதனைகளை பட்டியல பட்டியலிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு மாநில குழுவுக்கு ஆண்டு நிர்வாக மானியம் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருது தலா இருபத்தையாயிரம் ரூபாய் வீதம் வழங்க வெளியிடப்பட்டிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருந்து ஹஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க இதுக்காக இருபத்தி நாலு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை மானியமாக அரசு வழங்கியிருக்கு தமிழ்நாடு சிறுபான்மை திருவாளர் மேம்பாட்டுக்கழகம் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருநூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு சிறுபான்மையின மக்கள் பயன்பெற நலத்திட்டங்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகள்ல நானூத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவில் அரசு நிதி தரப்பட்டிருக்கு சிறுபான்மையின கிராமப்புற பெண் குழந்தைகளை கல்வியை ஊக்குவிக்க எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு மாணவிகளுக்கு நாலு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவ மாணவர்களுக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை நிறுத்திடுச்சு எனவே மாநில அரசு இந்த ஆண்டு முதல் ஒன்னு முதல் எட்டாம் வகுப்பு வர அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை பயிலக்கூடிய முஸ்லீம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கி கொண்டிருக்க வத்வாரிய மூலம் வழங்கக்கூடிய பன்னெண்டு கோடிய பதினேழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவிகள் பயன்பெறுறாங்க தொன்மையான பள்ளிவாசல்கள் தர்காக்களை புனரமைக்க பணிகளுக்கு இதுவரை பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பத்து தர்காக்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு பள்ளி தர்காக்கள் நிறுவனங்களை நிர்க்கூடிய பணிகளுக்கு இதுவரை கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எட்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு முஸ்லிம் மகளிர் உதவி உதவக்கூடிய சங்கங்களுக்கு அரசு நிதி உதவியா பதினைந்து கோடிய நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருக்கு உலகாக்கள் மற்றும் இதர பணியாளர்கள் நலவாரியம் மூலமா ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பதினாலுகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு பக்வாரியத்திற்கு ஆண்டுதோறும் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் நிர்வாக மானியம் வழங்கப்பட்டு வருது இப்படி இஸ்லாமிய பெருமக்களுடைய சமூக பொருளாதார வாழ்வியல் சூழல மேம்படுத்தக்கூடிய அரசாக நம் அரசு திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியா அச்சுறுத்தல் வருகிற போதெல்லாம் இஸ்லாமியர்களை காக்கக்கூடிய அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது மற்ற மாநிலங்கள்ல இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் மத ரீதியான வன்முறைகள் ஏற்படாம காத்து வரக்கூடிய அரசா நம்ம திமுக அரசு எப்பவுமே இருந்து வந்திருக்கு குடியுரிமை திருத்த சட்டம் மூலமா அச்சுறுத்தல் ஏற்பட்டப்போ அதுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தை நடத்தி ஒரு கோடி மக்கள் கிட்ட கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சோம் ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்ச கட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநிலங்களில் அதிமுக உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிச்சிருந்தா அந்த சட்டமே இருக்காது ஆனா திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து நாம் வாக்களிச்சோம் மக்கள் மன்றத்திலே போராடணும் ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி என்ன கேட்டார் குடியுரிமை திருத்த சட்டத்தால ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார் யாருக்கு குடியுரிமை பறிபோனதுன்னு போனதுன்னு இதை சிறுபான்மையின மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க இப்போ அவர் எந்த கூச்சமும் இல்லாம இஸ்லாமிய விழாவில் போய் கலந்துகிறார் ஆபத்து வரும்போது இஸ்லாமிய எதிராக செயல்பட்டு விட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இப்படி சிலர் இப்தார் விடா கலந்துகிறாங்க பொது சிறு சட்டத்துக்கு எதிராகவும் இது மனித உரிமையை பறிக்குதுன்னு மத்திய சட்ட ஆணையத்தை கடிதம் திமுக தான் இப்போ கூட சட்டத்திட்ட மசோதா இந்திய அளவில் பொருளாக இருக்கு சிறுபான்மையின மக்களுடைய உரிமையை பறிக்கிற நோக்கத்தோடு பாஜக இதை கொண்டு வர பாக்குறாங்க அதையும் நாடாளுமன்றத்தில் மிக கடுமையா எதிர்த்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது திமுகவும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் ஒருவேளை சட்டமானால் அதை ரத்து செய்ய உச்ச நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்று ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் பாஜக அரசோட செய்த திட்டங்கள் நிறைவேற திமுக ஒருபோதும் அனுமதிக்காது உறுதியாக போராடுவோம் உங்களுக்கு எப்போதும் துணையாக நாங்கள் இருப்போம் இப்படி இஸ்லாமிய உரிமையை காப்பாத்துறீங்களா காப்பாற்றக்கூடியவங்களாக செயல்படுவாங்க நாங்கள் இஸ்லாமிய உரிமைக்கு போராடுறவங்க வாதாடுறவங்க தான் இப்படியான விழாக்களில் கலந்துக்கிட்டு தகுதி கலந்துக்கிறதுல தகுதி பிரச்சனைகளாக இருக்கிறோம் அந்த தகுதியோட அந்த உள்ளார்ந்த அன்போட அந்த சகோதர உணர்வோட நாங்கள் இது போன்ற விழாக்களை நடத்துகிறோம் பங்கேற்கிறோம் சிறுபான்மை மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை அரசின் மூலமாக தொடர்ந்து நிறைவேற்றுவோம் அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய அரசியல் உரிமைகளை நிலைநிறுத்தி அவர்களுக்கு காவல் அரணாக விளங்குகிற இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்னாலும் இருக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் அமைந்திருக்கும் எனது புனித ரம்மா வாழ்த்துக்களை இப்பொழுதே தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்